இன்னைக்கு நம்ம விமானங்கள் பயன்படுத்துறோம்ல, மாடர்ன் ஏரோப்ளேன்ஸ், இந்த மாடர்ன் ஏரோப்ளேன்ஸ் எல்லாம் வரத்துக்கு 1000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த அப்பாஸ் இப்னு ஃபிர்னாஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் மனிதர்களாலேயுமே பறவைகளை போல வானத்தை பறக்க முடியும் அப்படிங்கிறத நான் நிரூபிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விமானங்கள் இன்னைக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய அனைத்து விஷயங்களுக்குமே ரைட் பிரதர்ஸ் கண்டுபிடிச்ச அந்த ஏரோப்ளேனுக்குமே முன்மாதிரியாக இவருடைய இந்த கண்டுபிடிப்பு தான் இருந்துச்சுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. அப்ப இவர் என்ன பண்ணாரு அப்படின்னு சொன்னா, ஒரு மிகப்பெரிய அளவிலான சில்கை பயன்படுத்தி அதை ஒரு ரக்கையை போல பயன்படுத்தி அதுல சில மர கட்டைகளையும் பயன்படுத்தி கழுகோட இரைகளை பயன்படுத்தி மனிதர்களால பறக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய உயரமான கட்டடத்து மேல ஏறி நின்று கொண்டு அதை பயன்படுத்தி அவர் கண்டுபிடிச்ச அந்த விஷயங்களை மட்டுமே பயன்படுத்தி மிகப்பெரிய கட்டடத்துல இருந்து குதிச்சு இது போல மனிதர்களால பறக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சாரு. அந்த கண்டுபிடிப்புல அவர் கீழே விழுந்து பல்வேறு அடிகள் பட்டிருந்தாலும் கூட அவர் தான் முதல் முதல்ல ப்ரூவ் பண்ணாரு மனிதர்களாலையும் பறக்க முடியும் அப்படிங்கிறத. நான் சொல்றேன் அப்படிங்கிறதுக்காக நீங்க நம்ப வேணாம். கூகுள்லயோ இல்லாட்டி சாட் ஜிபிடிலயோ நீங்க யாரை நம்புறீங்களோ அதுல போயிட்டு அப்பாஸ் இப்னு ஃபிர்னாஸ் யாரு அப்படின்னு அடிச்சீங்கன்னா அதுவே உங்களுக்கு தெளிவா கொடுக்கும். மாடர்ன் ஹிஸ்டோரியன்ஸ் இவரை ஃபர்ஸ்ட் ஏவியேட்டர் அப்படின்னு சொல்றாங்க. இவருடைய இந்த விஷயத்தை வச்சுதான் மிகப்பெரிய அளவுல ஏவியேஷன்ஸ்ல மாற்றமே வந்திருக்குன்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. அதே